Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறனால நமக்கு ஸ்கேல்ப் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். நிறைய பேருக்கு dandruff வந்து dandruff க்யூர் ஆகிருக்கும். ஆனால் அந்த இடத்துல அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். என்ன தான் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாலும் லைட்டாக ட்ரை ஆகுற மாதிரி இருந்தாலுமே அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஸ்கேல்ப் எப்படி நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கலாம், dandruff வராமல் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி இருக்க dandruff க்யூர் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நமக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா சின்ன வெங்காயம் தேவை, இஞ்சி தேவை, நெக்ஸ்ட்டு வேப்பிலை தேவை, அதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. 5-6 பல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் தோல் சீவிட்டு அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. இரும்பு கடாய் வச்சு ஹீட் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. இரும்பு கடாயில் எண்ணெயை காய்ச்சிறப்ப சிம்மிலேயே வச்சு கொதித்து அது ஓரளவுக்கு கொதிச்சிருச்சுங்கிற தெரிகிறப்ப நீங்கள் அரைச்சி வச்சுருக்க விழுது அதில் போட்டுருங்க. அதுவும் சேர்ந்து நல்லா கொதித்து அதோட பபுள்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகிடும். ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. அது மேலே பிளேட்டோ எதுவுமே வைக்காதீங்க, அதுவே ஆறட்டும். பிளேட் ஏதாவது வச்சிட்டிங்கன்னா அதோட வேர்வை தண்ணி பட்டு எண்ணெய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ பிளேட் எதுவும் வைக்காமல் அப்படியே ஆற விட்டுருங்க. இது நீங்கள் நைட்டு பண்ணுறீங்க, உடனே படுக்க போகிறீங்க அப்படின்னா அது மேலே ஏதாவது டவல் போட்டு அது மேலே பிளேட் ஏதாவது வச்சு மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே இந்த ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறப்ப அதில் 1-2 கிராம்பு போட்டு வச்சுக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த ஆயிலை நீங்கள் சன்லைட்டில் வச்சு எடுங்க 2 டேஸ் அந்த மாதிரி. இப்போ இதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணுங்கள். இந்த ஆயில் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரப்ப உங்களோட dandruff ஃபுல்லாக க்யூர் ஆகிடும். திரும்ப dandruff வரவே வராது. அதே நேரத்தில் உங்கள் ஹேர் ஃபாலுமே சீக்கிரமாக கண்ட்ரோல் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கேல்ப் இச்சிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுவுமே க்யூர் ஆகும். நிறைய பேருக்கு dandruff இருக்காது, பட் ரொம்பவே ஸ்கேல்ப் இச்சிங்காக இருக்கும். அதே நேரத்தில் பேன் இது ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு அது க்யூர் ஆகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நிறைய பேருக்கு பேன்லாம் மருந்தெல்லாம் போட்டு என்னென்னவோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் வேப்பெண்ணெய் கூட அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு வரப்போ உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஆயிலும் நீங்கள் ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணிவிட்டு வேப்பெண்ணையும் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேன் ஈறு பிரச்சனை, dandruff, நெக்ஸ்ட்டு ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அந்த மாதிரி இஷ்யூ எல்லாமே உங்களுக்கு க்யூர் ஆகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப ட்ரை ஆகுறப்ப ஸ்கேல்பில் புண்ணு வந்துடும். அதுக்கப்புறம் அதை நம்ம சொரிஞ்சு விடுவோம், சீப்பை வச்சு சீவோம், நம்மளோட கை ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கும். நம்ம ஸ்கேல்ப்பை சொரிய சொரிய அது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப புண்ணாகி அது நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடும். அதே மாதிரி நம்ம ஸ்கேல்பில் ஏதாவது புண்ணு வந்துருச்சு அப்படின்னா அது ரொம்ப ஸ்மெல் ஆகிடும். ஸ்கேல்பே உங்களுக்கு ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூலாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஆயில் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக உங்கள் ஸ்கேல்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று dandruff இஷ்யூ எதுவுமே இருக்காது. முக்கியமாக உங்களோட ஹேர் ஃபால் சீக்கிரமாக கண்ட்ரோல் ஆகும், ஹேரும் ரீக்ரோத் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.